ஆஹ் ரயில் பெட்டி தொழிற்சாலை ஒண்ணு ஏற்கனவே வந்து வெள்ளக்காரன் பீரியட்ல ஆரம்பிச்சாங்க. ஸ்டீல் தொழிற்சாலை ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த தொழிற்சாலை எல்லாம் மூடப்பட்டுருச்சு. இப்ப அந்த தொழிற்சாலைகள்லாம் திறந்தாங்கன்னா அந்த தொழிற்சாலைகள் மூலமாக வேலை வாய்ப்புகளை நாகப்பட்டினத்துல கொடுக்கலாம். இதுதான் விஜய் அவர்கள் சொன்னது. ரெண்டு விஷயம் இதுல பேசப்பட வேண்டியது. மூடப்பட்டுருச்சுன்னா யாரால மூடப்பட்டுச்சு, யாரால தொடங்கப்பட்டுச்சு? ரெண்டாவது விஷயம், தொழிற்சாலை இருந்ததா? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் தெரிஞ்சா விஜய புளிச்சுன்னு துப்பிடுவீங்க. நாகப்பட்டினத்துல போய் பேசிய அண்ணன் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க ஸ்டீல் தொழிற்சாலை இருந்தது, இங்க ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்தது, அதெல்லாம் மூடிட்டாங்க, அதை திறந்தா வேலை வாய்ப்பு கிடைக்கும்ல அப்படின்னு சொன்னார். முதல்ல உண்மை என்ன அப்படின்னா, முதல்ல அங்க ஃபேக்டரிஸ யார் தொடங்கியது, யார் மூடியது ஒண்ணு. ஏன்னா பொத்தாம் பொதுக்கா மூடிட்டாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, என் எதிரி திமுக அப்படின்னு சொல்றது திமுக மூடிட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க. சரி, யாரால் மூடப்பட்டது, யாரால் தொடங்கப்பட்டது? ஃபேக்டரி என்ன, ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை தொடங்கப்பட்டதா, இருந்ததா அங்க அப்படின்றது ரெண்டாவது மிகப்பெரிய கேள்வி. முதல் கேள்வி, வெள்ளக்காரன் பீரியட்ல அங்க ரயில் பெட்டிகளை பழுது பார்க்கும், சரி செய்யும், செம்ம பண்ணும் ஒரு மெக்கானிக் ஷாப், ஒர்க் ஷாப்னு சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல சாதாரண ஒரு அஞ்சாம் வகுப்பு சின்ன பையனுக்கு தெரியும், மெக்கானிக் ஷாப் போயிட்டு வாடா, சைக்கிளை காத்தடிச்சிட்டு வாடா, டூ வீலரை சரி பண்ணிட்டு வாடான்னா மெக்கானிக் ஷாப், ஒர்க் ஷாப். சாதாரண ஒர்க் ஷாப்புக்கு போறன்ற வார்த்தை புழக்கத்தில் இருக்கிற ஒரு சொல்லு தமிழ்நாட்டுல, சரிங்களா? வெள்ளக்காரர்கள் காலத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல அங்க ஒர்க் ஷாப்பை உருவாக்குறாங்க. ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை இல்ல, பழுது பார்க்கிற ஒர்க் ஷாப்பு. எப்படி நம்ம தெருவுல ஒரு டூ வீலர் சம்ம பண்ற ஒர்க் ஷாப் இருக்குமோ அது போல, அது தயாரிக்கிற இடம் கிடையாது, செம்ம பண்ற இடம். முத இது கூரோட முத புரிஞ்சுக்கணும் விஜய் அண்ணா. அப்புறம் அவருக்கு ஒருத்தர் செம்படிச்சாரு பாருங்க, நம்ம சவுக்கு சங்கருடைய நண்பன் ஜெயில போய் தாடி வளர்த்துட்டு வந்தாருல்ல, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ஞாபகம் இருக்குல்ல? அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசியிருக்கார் தன்னுடைய மகளோடு உட்கார்ந்து, அவங்க ஃபேக்டரியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வந்து திமுக சொம்படிக்கிறாங்க அப்படின்னு தோழர் மில்டன் அவர்கள் எல்லாரையும் கேவலப்படுத்தியிருந்தாரு. நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்கன்னா இல்லாதெல்லாம் வச்சு சொம்படிக்க முடியாது, இருக்கிறதா ஆதாரப்பூர்வமா சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அங்க ஒரு ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டுல அது திருச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கு. திருச்சியில பெரிய ரயில்வே ஸ்டேஷன் உருவாக்கப்பட்ட பிறகு திருச்சிக்கு அது தேவைப்பட்டிருக்கு, திருச்சிக்கு மாத்திட்டாங்க வெள்ளைக்காரங்க. இது முத திமுக மாத்தல, திமுக மூடல. ஒண்ணு முத இது ஃபேக்டரியே கிடையாது, இது ஒரு ஒர்க் ஷாப். இத சொன்னா இந்த ஜெரால்டு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எப்படி ஒரு உருட்டு உருட்டுறாங்கன்னு பாருங்க. என்ன சொல்ல வராப்புலனா, இந்த பாருங்க கட்டுரை கிடைச்சிருக்கு, இந்த கட்டுரை என்ன சொல்லியிருக்கோம், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த ஃபேக்டரி கட்டியிருக்காங்க பாரு. டேய் கூமுட்டை, அதுலயே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறானுங்க. ஃபேக்டரி இல்ல, அது ஒர்க் ஷாப்பு. ஒர்க் ஷாப்புன்றது தயாரிக்கிற இடம் கிடையாது, பழுது பார்க்குற இடம். இவனுங்க பூரா சேர்ந்துக்கிட்டு பாவங்க விஜய், விஜய்க்கும் ஒண்ணும் தெரியாது, எழுதி கொடுக்குறவனுக்கும் ஒண்ணுமே தெரியாது, சொம்படிக்கிறவங்களுக்கு ஒண்ணும் தெரியல. இவனுங்களாம் சேர்ந்துக்கிட்டு ஆட்சியை பிடிச்சி பூச்சியை பிடிச்சி என்ன அது?
இவர் கேட்கிறார் இல்லையா, எந்த இடத்துல எப்ப ஃபேக்டரி கட்டப்பட்டது அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே படிப்பாங்க, ஏன்னா நேயர்கள் தே- தேடிக்கலாம். நாகப்பட்டினம் அட் தேர்ட்டி அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்டிகல். நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூணு பார்ட்டா எழுதுறாங்க. Part one, part two, part த்ரீன்ற மாதிரி ஒரு மூன்று கட்டுரைகள் வருது.
Okay.
அந்த கட்டுரைகள்ல முக்கியமா இந்த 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 பேப்பர்ல ரெண்டாவது பேராகிராஃப் படிமா, அதுக்கு என்னன்றது மீனிங் சொல்லு.
A case in point is the South Indian Railways setting up a central workshop, central workshop, central workshop at Nagapattinam in eighteen ninety-seven to maintain steam locomotives.
எந்த வருஷத்துல?
eighteen ninety-seven, colonial times.
இங்கிலீஷ்காரன் பீரியட்ல அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி, இதுதான் இப்படின்னு பார்த்தா அண்ணன் இன்னொரு இடத்துல செமையா சிக்கிருக்கிறாரு. என்னன்னா, நாங்கெல்லாம் பயங்கரமா கூடுறோம், இங்க கூடுற கூட்டங்கள்லாம் என் வீட்டாள்கள், ஒரு ஒரு வீட்லயும் நான் நேரடியா இருக்கேன், என் முகத்தை பார்க்கணும். மதுரை கிழக்கா விஜய், மதுரை தெற்கா விஜய், வடக்கு மேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு எல்லாத்துலயும் நான் தான், விஜய் தான் வேட்பாளரா நிப்பாருன்னு உருட்டினாரு. சரி, வர்ற கூட்டம் சும்மா அள்ளி வந்து விஜய பாக்குறதுக்காவது வரணும்னு வர்றாங்கன்னு பார்த்தா இந்த பீஸுங்க காசு கொடுத்து கூட்டத்தை உட்கார வச்சிருக்குங்க. வழக்கம் போல தேர்தல் வந்தா திருவிழாவாயிரம், முந்நூறு ரூபா கொடுத்தா போய் கூட்டத்துல போய் உட்காந்துட்டு காசை வாங்கிட்டு வர வழக்கம் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுல மோசமான வழக்கமாக வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கு. அது திருத்தணும், சரி செய்யணும். ஜனநாயக நாட்டுல விருப்பப்பட்ட அரசியலை பார்க்க காத தூரம் நடந்து போய் பார்த்தவங்க எல்லாம் உண்டு. இன்னைக்கு காசுக்காக கொண்டு போய் நிப்பாட்டுற ஒரு இடத்த மாத்தியே ஆகணும் தமிழ்நாட்டுல. அப்படி முந்நூறு ரூபா வாங்கிட்டு போய் விஜய்க்காக காத்திருந்து பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. காசு கேட்டா கூட்டிட்டு போனவங்க காசு கொடுக்க மாட்டேன்ட்டான், காசு கொடுக்க முடியாது அப்படின்ட்டான். அப்புறம் அந்த பொம்பளைங்க பூரா சேர்த்து வச்சு போகும்போது ஒண்ணுன்னா திட்டி திட்டிட்டு நாசமா போவீங்கன்னான்னு மண்ணள்ளி எரிஞ்சிட்டு போறாங்க பாருங்க.
ஐயோ, இது போட்டு நான் போட்டு அடிச்சுக்கிறாங்கண்ணா.
பாத்தீங்களா? இதான் விஜயோடைய நிலைமை. பேசுறது எல்லாம் பொய், ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. பேசுறது பொய், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. இன்னொன்று காசை கொடுத்துட்டு ஆட்களை திரட்டி இருந்து வைக்கிறது. நீ என்ன மாற்று அரசியலை பேச போற? வாய்ப்பு இல்ல ராசா. மக்களை அவ்வளவு எளிமையா ஏமாத்த முடியாது. உண்மையா போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு ஜெயிக்க பாருங்க.